இந்த இலவச ஆடு வழங்கும் திட்டத்தை முதன் முதல்ல அறிமுகப்படுத்தினவர் ராஜராஜனா நீங்க நம்புறீங்களா? தஞ்சாவூர் பெரிய கோயில்ல பிரதோஷம் அப்போ போறவங்க தயவு செஞ்சு கவனிங்க. பெரிய கோயில் நந்தி மேல ஊத்துற அந்த தண்ணி ஒரு டிராப் கூட மிஸ் ஆகாம சிவகங்கை குளத்துல வந்து விழும். நாணயவியல்ல போனா ராஜராஜ சோழன் தான் நிக்கிறாரு. மக்கள் நலத்திட்டங்கள்னு போனா ராஜராஜ சோழன் தான் நிக்கிறாரு. தமிழ் பாடுறதுக்கு நான்கு ஓதுவார்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு ஆறு பங்கு ஊதியம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கு. நீங்க ஆரியர்கள் அங்க இருந்தாங்கன்றதை மட்டும் பாக்குறீங்களே, தமிழர்கள் இருந்தாங்கன்றது ஏன் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது? அப்படி வந்து மீட்டு சண்டை போட்டு தமிழ் பாட வச்ச ராஜராஜ சோழனுக்கு தமிழ் பற்று இல்ல. தஞ்சாவூர் கோயில் முழுக்க தமிழ்ல கல்வெட்டுகள் பொறிச்ச ராஜராஜ சோழனுக்கு தமிழ் பற்று இல்லைன்னா வேற யாருக்கு தமிழ் பற்று இருந்தது? எனக்கு ராஜராஜ பெருந்தச்சன் அப்படின்ட்டு ராஜராஜன் இவருக்கு இருக்கிற அதே பட்டத்தை அந்த பெரிய கோயில கட்டின தச்சனுக்கும் அவர் கொடுக்குறாரு. பெண்களுக்கு வந்து இன்னைக்கு இடஒதுக்கீடு பத்தி பேசுறீங்கல்ல, அதிகாரிகள்ங்கிற சொல்லி எல்லா ஆவணங்களையும் காணப்படுது. அதிகாரிச்சிங்கிற சொல் முதன் முதல்ல ராஜராஜ சோழனுடைய ஆவணத்துல தான் காணப்படுது. இந்த அழகிங்கிற கிழவி அவங்களுக்கெல்லாம் இலவசமா நீர்மோர் கொடுத்துருக்காங்க. நீர்மோர் வார்த்தை அழகின்னு அவங்க பேரையும் அவங்க வந்து கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்க. கருமார்கள் பின்பக்கம் வாசல் வச்சுக்கிறதுக்கான உரிமை ராஜராஜ சோழன் பீரியட்ல கொடுக்கப்பட்டது. அவர்கள் பூணூல் அடியக்கூடிய உரிமை ராஜராஜன் கொடுத்தது. பிராமணர்களுடைய கடும் எதிர்ப்புக்கு மத்தியில தான் அவர் கொடுத்தாரு.
முதல் கேள்வி அப்படிங்கிறது, ராஜராஜ சோழன் ஏன் இவ்வளவு பெரிதாக கொண்டாடப்பட வேண்டிய நபர் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது ராஜராஜ சோழனுக்கும் மற்ற அரசர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ தென்னிந்தியாவில் நம்ம பேரரசர் அப்படின்னு யாரையாவது சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு உதாரணத்துக்கு கேட்குறேன், கிரேக்கத்தை ஆண்ட அரச அரசர்களில் வந்து அலெக்சாண்டர் தோத்து வேற யாரையாவது நமக்கு தெரியுமா?
இல்ல தெரியாது.
ரோமாபுரி ஆண்டவங்கள சீசரை தோத்து நமக்கு யாரையாவது தெரியுமா? மங்கோலிய பகுதியை ஆண்டவங்களை செங்கிஸ்கானை தவிர நம்ம யாருக்காவது தெரியுமா? அப்போ மற்ற எல்லாரையும் நம்ம புறக்கணிக்கிறோம்னு சொல்ல முடியுமா?
இல்ல.
சொல்ல முடியாதுல்ல. ஆனால் வந்து அவங்க வந்து டவரிங் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்களை விட அவங்க உயரமாக இருந்தாங்க, மற்றவர்களோட ஆற்றல் மிக்கவங்களாக இருந்தாங்க. அந்த அடிப்படையில் தமிழக மக்கள் மட்டும் இல்லை, உலக மக்களுக்கு ரொம்ப அறிமுகமான பல துறைகள்லையும் உலகத்துக்கு வழிகாட்டிய ஒரு அரசராக வந்து ராஜராஜ சோழனை நம்ம பார்க்குறோம். சோழர்கள் காலத்துல தான் வந்து இந்த ஆடு வழங்கும் திட்டங்கிறது பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு. ஒரு ஸ்கீம் சக்ஸஸ்ஃபுல் ஆகுறப்போ நமக்கு பாராட்டுறோம், யார் காலத்துலேருந்து இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க மாட்டோம். இப்போ சாதின்ற ஒரு அமைப்பு இருக்குன்னா ராஜராஜ சோழன் காலத்துலேருந்து இருந்துன்னு சொல்றீங்கல்ல, ஆடு வழங்கும் திட்டம் ராஜராஜ சோழன் காலத்துல இருந்துன்னு சொல்றதுக்கு எங்க போனீங்க? இன்னொன்னு கேட்குறேன், அதே ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த ஒரு ஸ்கீம் மழைநீர் சேகரிப்பு திட்டம்.
ஆமா,
இந்திய அளவில் திரும்பி பார்த்தாங்க. இன்னைக்கு சென்னையில வந்து நிலத்தடி நீரை நம்பி தான் எழுபது சதவீதம் மக்கள் இருக்காங்க. அந்த எழுபது சதவீதம் மக்களுக்கு தண்ணி கிடைக்கிறத உறுதி பண்றது இந்த மழைநீர் சேகரிப்பு திட்டம் தான்.
மழைநீர் சேகரிப்பு திட்டம் தான்.
இது இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள்ல எந்த கட்டிடம் வந்து மழைநீர் சேகரிப்பு திட்டம் அமல்படுத்தப்பட்ட மிக பழமையான கட்டிடம்? தஞ்சாவூர் பெரிய கோயில்ல பிரதோஷம் அப்போ போறவங்க தயவு செஞ்சு கவனிங்க. பெரிய கோயில் நந்தி மேல ஊத்துற அந்த தண்ணி ஒரு டிராப் கூட மிஸ் ஆகாம சிவகங்கை குளத்துல வந்து விழும்.
முழுக்க. ஏன்னா அது கருங்கல் தர, கருங்கல் கட்டிடங்கிறப்போ தண்ணி வந்து தேங்கி நிற்கணும்ல.
ம். ஓகே.
தஞ்சாவூர் பெரிய கோயிலில் மழை பெஞ்சு தண்ணி நீங்க தேங்கி நின்ன மாதிரி யாராவது ஒரு ஆள் பார்த்துருக்கோமா? உள்ள மழை பெய்யும், வெளிப்பிரகாரத்துக்கு போகும், வெளிப்பிரகாரத்துலேருந்து ஒரு மூலையில் சிவகங்கை குளம் இருக்கும். ஒவ்வொரு சொட்டு தண்ணியும் சிவகங்கை குளத்துக்கு போகுது. ரொம்ப தெளிவாக, ஏன்னா கருங்கல் கீழே தண்ணி போகாதுன்னு தெரியும். அதனால ஒரு பெரிய குளத்தை உருவாக்கி அங்கே இருக்க ஒவ்வொரு டிராப்பையும் ராஜராஜ சோழன் வந்து சேகரிச்சிருக்கிறாரு.
சேகரிச்சிருக்கிறாரு.
இதை பற்றி எனக்கே முதல்ல தெரியாது. விகடனில் ஹாய் மதன் அப்படின்னு ஒரு பகுதி வரும். அதில் வந்து மதன் வந்து இதை எழுதினப்போ தான், ஓ இவ்வளோ பெரிய விஷயத்தை ராஜராஜன் பண்ணியிருக்காரான்றது. ஆக மொத்தம் மழைநீர் சேகரிப்பு பற்றி ஆய்வு பண்ணுற ஒரு ஆளுக்கு மட்டும்தான் ராஜராஜ சோழன் இதை பண்ணான்னு தெரியும். மக்கள் நலத்திட்டங்களை ஆய்வு பண்ணுற ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் ராஜராஜ சோழன் அதில் வந்து பயனியராக இருந்திருக்காருன்னு தெரியும். ராஜராஜ சோழன் வந்து நான் அவரை அவரை ஆய்வு பண்ணணும்னு நான் பார்க்கல. நான் வரலாற்று ஆய்வு அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணுறப்போ நாணயவியலில் போனால் ராஜராஜ சோழன் தான் நிற்கிறாரு, மக்கள் நலத்திட்டங்கள்னு போனால் ராஜராஜ சோழன் தான் நிற்கிறாரு.
ம்.
அவ்வளவு துல்லியமாக அவங்க அந்த பெரிய கோயிலை ஒரு ஆயிரம் வருஷமாக நிற்குது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நிற்குது.
ம்.
அதனுடைய டெக்னாலஜி ரிவர்ஸ் டெக்னாலஜி. மற்ற எல்லா கோயில்லையுமே அஸ்திவாரம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். டெக்னிக்கலி தஞ்சாவூர் பெரிய கோயிலோட அஸ்திவாரம் மேலே தான் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ சோழர்கள் வந்து மிகப்பெரிய பேரழிவுல சந்திச்சவங்க.
ஓகே.
முதல் பேரழிவு பார்த்தீங்கன்னா கடல் சம்பந்தப்பட்ட பேரழிவுல சந்திச்சாங்க.
ம்.
ரெண்டாவதா வந்து நில அதிர்ச்சியை பற்றியும் அவங்களுக்கு ஒரு நல்ல நாலேஜ் இருந்திருக்கு. ஏன்னா நில அதிர்ச்சியை பற்றி தெரியாதவங்க அவ்வளோ பெரிய கட்டடத்தை வந்து கட்ட முடியாது.
ம். ம். ம்.
நில அதிர்ச்சியில எதெல்லாம் பாதிக்கப்படாதுன்னா கீழே எது எதுக்கெல்லாம் வந்து மலை, அதாவது கருங்கல் தளம் இருக்கோ அந்த இடம்லாம் பாதிக்கப்படாது ஒன்று.
பாதிக்கப்படாது. ஓகே.
இன்னொன்று எதெல்லாம் லூஸ் ஜாயிண்டாக இருக்கோ, எதெல்லாம் வந்து ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் லேசாக இருக்கோ அதெல்லாம் பாதிக்கப்படாது. இப்போ நம்ம ஐஃபில் டவரை பற்றி பேசுகிறோம். ஐஃபில் டவரோட மா அந்த மாடல் அவர் எங்கேருந்து எடுத்தார்னா நம்முடைய கால் எலும்புலேருந்து எடுத்தார். நம்ம கால் எலும்பு ரொம்ப வலிமையாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அந்த மைக்ராஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா அந்த கால் எலும்புல ஓட்ட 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 ஓட்டையாக இருக்கும். இந்த ஓட்டைகள் இருந்தாலும் கூட அந்த ஜாயிண்ட் அமைப்பு இருக்கிறப்போ அது ரொம்ப வலிமையாக இருக்குன்றதை கஸ்தோஃப் ஈஃபில் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அதை அடிப்படையாக வச்சு அவர் கொண்டு வராரு. அப்போ வந்து ஒரு பேஸ் மாடலுங்கிறது கால் எலும்பு தான் அதோட பேஸ் மாடல்.
கால் எலும்பு தான்,
மைக்ராஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஐஃபில் டவரோட ஒரு மினியேச்சர் மாதிரி நம்மளுடைய கால் எலும்பு இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா லூஸ் ஜாயின்ல கட்டுறாங்க. ஏன்னா வந்து ஒரு கோயில் நில அதிர்ச்சி ஏற்பட்டதுன்னா அட்ஜஸ்ட் ஆகிக்கும் அது, புரியுதுங்களா? நாணல் ஏன் உடையாமல் இருக்கு, நாணல் ஏன் உடையாமல் இருக்குது, அது லூஸ் ஜாயிண்ட், புரியுதுங்களா?
முழுமையாக இடிந்து விழாது. ஓகே.
மூங்கில் ஏன் உடையுது, அது டைட் ஜாயிண்ட், புரியுதுங்களா? நல்ல ஒரு முத்துன மூங்கில் வந்து டைட் ஜாயிண்ட் ஆகிடும். எல்லாமே இருக்கப்போ ஓரளவுக்கு உடையும். நாணல் வந்து ஃபுல்லாக லூஸ் ஜாயிண்டாக இருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கல்கை வந்து அப்படியே லூஸ் ஜாயிண்டாக அடுக்குறாங்க. அடுக்கிட்டு அதுக்குள்ளே வந்து இன்னொரு கோட்டிங் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே தான் ஓவியங்கள் எல்லாம் தீட்டப்படுது. அதில் அவுட் சைடு பார்த்தீங்கன்னா லூஸாக கல்லை அடுக்கி அவ்வளவு கல்லுக்கு மேலே பெரிய ஒரு வெயிட்டை வச்சிடுறாங்க. வச்சப்ப என்ன ஆகுதுன்னா லூஸாக இருக்கிறது எல்லாம் அந்த கல்லால் டைட் ஆகிக்குது. இப்போ வந்து கண்டிப்பாக தஞ்சாவூரில் வந்து நில அதிர்வு வராது. அதனுடைய புவியியலை ரொம்ப ஆய்வு பண்ணி நில அதிர்வே வராது அப்படின்னு தான் அவங்க அதை பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அப்படி நில அதிர்வு வந்தாலும் கூட இந்த ஜாயின்ஸ் எல்லாம் லூஸ் ஜாயின்ங்கிறதுனால ஆடி நின்றும்,
ம். இல்லை வந்தாலும் எதுவும் ஆகாது. பெரிய கோயில்.
ஒன்றாகாது, ஆடி நின்றும். அந்த கட்டிடம் முழுசாக இடியாது.
புரியுதுங்களா? அப்போ வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் தஞ்சாவூர் பெரிய கோயிலை தவிர்த்து வேற எந்த கோயிலையுமே அவ்வளோ பெரிய கட்டுமானம் அவங்களுக்கு தேவைப்படலை. நம்ம இதெல்லாம்
அப்ப நீங்களே சொன்னீங்க கோயில்கள் இருந்து இவ்வளவு பெரிய கோயில் கட்டியிருக்காரு. இப்ப கூட சொல்றாங்க அவ்வளவு கனமுள்ள ஒரு கல் எடுத்து போய் எவ்வளவு எப்படி அவ்வளவு தூரம் வச்சாருலாம் கேள்விகள் இருக்கு. அடிமைகளை வச்சு வேலை வாங்கியிருக்கிறாரு, ஏன் கோயிலுக்கு இவ்வளவு செலவு பண்ணணுமா, ஆனா இவ்வளவு பெரிய லிங்கம் எதுக்கு அது, இதெல்லாம் பண்ணி நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்
அங்க அடிமைகளை வச்சுதான் வேலை வாங்கினாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக ஒரு விஷயம் கேட்குறேன். ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. இப்போ வந்து சீன பெருஞ்சுவர் ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணுறப்ப இன்றைக்கும் சீன பெருஞ்சுவரில் நீங்கள் இடத்த உடைக்கிறப்போ அங்கே வந்து அந்த பணியின் போது இறந்த அடிமைகளுடைய உடல் கிடக்குது.
ம்
சீன பெருஞ்சுவரில் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் எந்த சீனனுமே வந்து சீன பெருஞ்சுவர் அடிமை முறையோட சின்னன்னு சொல்கிறது இல்லை. நம்ம அதையும் கவனிக்கணும். ஆனால் சீன பெருஞ்சுவரையும் தஞ்சாவூர் பெரிய கோயிலையும் நீங்கள் ஒப்பிட முடியாது.
ஓகே ஓகே
நீங்கள் உதாரணத்துக்கு சொன்னேன். அதே மாதிரி நம்ம எகிப்தில் பிரமிடுகளை பார்த்தோம்னா அங்கே பணியாற்றினவங்க அங்கேயே இறந்துருக்கிறாங்க, அவங்க வந்து அடிமைகளை வச்சு தான் வேலை பார்த்துருக்காங்கன்றதுக்கான எல்லா ஆதாரமுமே இருக்குது. தஞ்சாவூர் பெரிய கோயிலில் அடிமைகளை வைத்து வேலை வாங்கியிருப்பாருங்கிற முடிவுக்கு இவங்க வந்து இந்த சீன பெருஞ்சுவரையும் பிரமிடையும் வச்சு தான் வந்தாங்களே தவிர தஞ்சாவூரில் அதுக்கான எந்த ஆதாரமுமே கிடைக்கல. ஒரு ஆதாரம் கூட. அதாவது நான் இல்லை இல்லை நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்.
எப்படி பண்ணிருக்க முடியும்? அப்ப அவ்வளவு கனமுள்ள விஷயத்தை எப்படி கொண்டு போக முடியும்னு கேக்குறாங்க. ம்
தஞ்சாவூர் பெரிய கோயிலில் அந்த பெரிய கோயில் கட்டி முடிக்கப்படுறப்ப ராஜராஜன் அரசனாக இருந்தான்றதுல ஆரம்பித்து அந்த ராஜராஜ பெருந்தச்சன்கிறவர் அதுக்கு தலைமை தச்சராக இருந்தாங்கிற ஆரம்பிச்சு அந்த கோயிலில் பணியாற்றினவங்களுக்கு யார் வந்து சவரம் செஞ்சு விட்டாங்கன்றது வரைக்கும் அந்த கோயிலுக்கு வந்து எவ்வளவு பொருட்கள் கொடுக்கப்பட்டன, ஒரு நெய் மூட்டை முதற்கொண்டு எல்லா விஷயங்களுமே அந்த கோயிலில் கல்வெட்டாக இருக்கு. எல்லா விஷயமுமே. இப்போ அடிமைகள் இத்தனை பேர் வேலை பார்த்தாங்கன்னு அந்த கல்வெட்டில் எங்கேயுமே இல்லை. ஒன்று ஒன்றாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து கோயில். நீங்கள் மித்த எல்லாமே பார்க்குறப்போ பெருமித சின்னமாக வந்து இந்த ராஜராஜன் வந்து அதை கட்டலை.
ம் ம்
அது வந்து அவர் வழிபட்ட லிங்கம். அது அவர் வந்து அப்போ ரொம்ப மனசாட்சியோட தான் அதை கட்டியிருக்கிறாரு.
ஓகே ஓகே
அடிமைகளை வைத்து கொண்டு நம்ம வந்து அணை தூர்வார வேலையை பார்த்துருக்குறோம், அது நம்ம பண்ணியிருக்கிறோம், நடந்திருக்குது.
ம்
அதே மாதிரி கண்ணகி சிலையோட கல் வந்து ஒரு அடிமை அரசனோட தலையில வச்சு தான் நம்ம கொண்டு வந்தோம், ஒரு சாதாரண அடிமை தலையில கொண்டு வரல.
ம்
இந்த மாதிரி எந்த வேலைக்கு யாரை பயன்படுத்துதுன்னு இருக்கு. கோயில் கட்டுற வேலைக்கு இங்க இருக்கவங்க அடிமைகளை பயன்படுத்துற வழக்கமே பெருசா இருந்ததில்லை.
ம்
ராஜராஜன் பெரிய கோயிலில் அடிமைகளை பயன்படுத்தியதாக எந்த ஒரு குறிப்புமே கிடையாது. இது வந்து முழுக்க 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 இவ்வளோ பெரிய கட்டுமானத்தை பார்த்தோன்னே இது அடிமைகளை வச்சு தான் கட்டியிருக்கணும் அப்படின்ற முடிவுக்கு இவங்களா வர்றாங்க. பெரிய கோயில் வந்து முழுக்க முழுக்க மனிதர்களை மட்டுமே வச்சு கட்டப்பட்டதில்லை, அது வந்து தொழில்நுட்ப ரீதியாக கட்டப்பட்டது. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்போ வந்து ஒரு தச்சர் இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பையனுக்கு வந்து நடவண்டி பண்றாரு. பண்றப்போ ஒரு பெண்டு நிமிந்துருது, உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு ரோல்ஸ் ராய்ஸ்காரை பார்க்குறாரு. பார்த்தோன்னா என்ன நினைப்பாரு, அப்பா ஒரு இருபத்தஞ்சாயிரம் தச்சருங்க சேர்ந்து பண்ணியிருக்கணும்ப்பா அப்படின்னு நினைப்பாரு. இந்த மாதிரி தான் இவங்க வந்து அடிமைகள் பண்ற வேலையை பார்த்துட்டு அப்பா இந்த கோயில்னா குறைஞ்சது ஒரு ஆயிரம் அடிமை ரெண்டாயிரம் அடிமை பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு. இது வந்து மிஸ்கால்குலேஷன், புரியுதுங்களா?
ஓகே.
தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வேலை செய்யறதுக்கு சோழ மண்டலம் முழுக்க இருந்து ஆட்கள் வந்தாங்க. ஒரு இடத்துல இருந்து அவங்க ஆட்களை கொண்டு வரல, அவங்க விருப்பத்தின் பேர்ல வந்தாங்க.
ம் ம் ம்
தஞ்சாவூர் கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக வந்த நபர்களுக்கான ஊதியத்தை பெரிய கோயில் கொடுக்கல, ஆனால் அவர் அவர்கள் சார்ந்திருந்த ஊர் கொடுத்தது. அது வந்து கல்வெட்டுல இருக்கு. அதுவும் எப்படின்னா, ஒரு நபர் இங்கேருந்து போறாருன்னா போறப்பே அவர் போறதுக்கான செலவு வர்றதுக்கான செலவையும் சேர்த்து அந்த ஊர் பஞ்சாயத்து தான் கொடுக்கணும். அந்த காசை கொடுத்து தான் அந்த நபர்களை அவங்க அனுப்பியிருக்காங்க.
இது எல்லாமே கல்வெட்டுகளை பதிவு பதிவா இருக்கு.
கல்வெட்டுகள்ல இருக்கு, கல்வெட்டுகள்ல இருக்கு. அவங்க எல்லாருமே சம்பளத்தோட வேலை பார்த்திருக்காங்க. அந்த சம்பளத்தை ராஜராஜன் கொடுக்கலன்னா கூட இந்த கல்வெட்டு கொடுத்துருக்கு. இன்னும் சொல்றேன், அந்த கோயில்ல இருக்க ஒவ்வொரு விளக்குக்கும் அவங்க வந்து எழுதியிருக்காங்க, இந்த விளக்குக்கு வந்து இந்த தொண்ணூத்தாறு ஆடை யார் கொடுத்தாங்க அப்படின்னு எழுதுறப்போ சில விளக்குகளுக்கு என்ன பண்றாருன்னா ராஜராஜன் வந்து அவர் படையில இருக்கிற சாதாரண வீரர்கள் கூட அவர் வந்து அந்த பணியை பாதியா பிரிச்சுக்கிறார்.
யார்? ராஜராஜ சோழன்.
ராஜராஜ சோழன் ராஜராஜ சோழன் இதற்கான பாதி ஆடுகள் ராஜராஜ சோழராலும் மீதி ஆடுகள் படையில இருக்கிற இன்னாராலும் கொடுக்கப்பட்டன அப்படின்னு வந்துட்டே வர்றப்போ பெரிய கோயில்ல வேலைக்காரவங்க ஒருத்தவங்க வேலை பார்த்துருக்காங்க. வந்து வேலைக்கார பெண்டிர் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. அவங்க வந்து ஒரு விளக்குக்கு வந்து ஆடு கொடுத்துருக்காங்க. முதல்ல ராஜராஜனும் இந்த வேலைக்கார பெண்டிரை சேர்ந்த இவங்களும் சேர்ந்து இந்த விளக்குக்கான நெய்யை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்கு. உலக வரலாறுல வேற ஏதாவது ஒரு அரசன் ஒரு வேலைக்கார பெண்ணும் தானும் சேர்ந்து பாதி பாதி நன்கொடை கொடுத்தான்னு எனக்கு காட்ட சொல்லுங்க, ராஜராஜ சோழன் சர்வாதிகாரி நானே ஒத்துக்கிறேன். வேற யாருக்குமே அந்த மனசு கிடையாது, புரியுதுங்களா? தனக்காக வேலை பார்த்த நபர்களை ராஜராஜ பெருந்தச்சன் அப்படின்ட்டு ராஜராஜன் இவருக்கு இருக்கிற அதே பட்டத்தை அந்த பெரிய கோயில கட்டின தச்சனுக்கும் அவர் கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஒரு அரசரை நீங்க வரலாறுல காட்ட முடியுமா? எனக்கு இருக்கிற பேரை வந்து இன்னொருத்தனுக்கு நம்ம கொடுக்க முடியுமா? ராஜராஜ சோழன் கொடுத்திருக்கிறாரு. ரொம்ப வந்து ஒரு பரந்த மனப்பான்மையோட அவருடைய திட்டங்கள் இருந்திருக்கின்றன.
ம் ம்
அவர் கொடுத்த பட்டங்கள் ரொம்ப பரந்த மனப்பான்மையோட இருந்திருக்கின்றன. இன்னும் சோழர்கள் காலத்துல அவங்க வந்து கருமார்கள், அதாவது இந்த இரும்பு வேலை செய்யறவங்கள ரொம்ப மதிச்சாங்க.
ம்
ஏன்னா அவங்க தான் போர்க்களத்துக்கான ஆயுதம்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. ராஜராஜ சோழன் காலத்துல தான் இந்த இரும்பு வேலை செய்யக்கூடிய கருமார்கள் வந்து, அதுக்கு முன்னாடி வந்து பிராமணர்கள் மட்டும்தான் பின்பக்கமும் வாசல் வச்சுப்பாங்க.
ஓகே
கருமார்கள் பின்பக்கம் வாசல் வச்சுக்கிறதுக்கான உரிமை ராஜராஜ சோழன் பிரிவில் கொடுக்கப்பட்டது. அவர்கள் பூணூல் அடியக்கூடிய உரிமை ராஜராஜன் கொடுத்தது. பிராமணர்களுடைய கடும் எதிர்ப்புக்கு மத்தியில தான் அவர் கொடுத்தாரு.
ஓகே
நம்ம இதெல்லாம் பேசாம இவர் வந்து தூக்கி பிடிச்சாரு, ஒரு ஆரியத்தை தூக்கி பிடிக்கணுன்ற நபர் வந்து எதற்காக வந்து தமிழர் திருமுறையை போய் மீட்டுட்டு வரணும்? இதெல்லாம் ஆதாரபூர்வமற்ற குற்றச்சாட்டுன்னு தான் நான் பாக்குறேன்.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இறுதியான ஒரே ஒரு கேள்வி, இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா அவர் ஒரு இந்து மதத்தினுடைய ஒரு அடையாளமாகவோ அல்லது ஒரு ஒவ்வொரு சாதியினரும், நான் எந்த சாதியும் பேர் சொல்ல முடியல, ஏன்னா எல்லா சாதியினரும் தங்களுடைய சாதியினுடைய அடையாளமா அவரை பாக்குறாங்க.
சொல்லுங்க.
இந்த பார்வை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் காலத்துல எப்படி அந்த அமைப்பு முறை இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
நான் ஒரு குறிப்பிட்ட அடையாளம் உள்ளவர்களுக்கான நபராகவோ ஒரு வாழலை.
இல்ல
அவர் இறந்த பின்னாடி அவரை வந்து ஒரு அந்த அடையாளத்துக்குள்ள கொண்டு வர்றது அப்படிங்கிறத அவரை சுருக்கிறது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். நமக்கு ஒரு நபரை பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த நபருக்கு நம்ம என்ன பண்ணணும்னு தான் நம்ம யோசிக்கணும். அதை விட்டுட்டு அந்த நபரை வந்து என்னோட வட்டத்துக்குள்ள கொண்டு வந்துட்டு அவருடைய புகழ் வெளிச்சத்துல நான் வாழ்றேன் அப்படின்னு சொல்றது ரொம்ப தவறு. அது ராஜராஜ சோழன் எங்க ஜாதியை சேர்ந்தவர் தான் ஒரு அறுபது வருஷமா பல கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ராஜராஜ சோழன் சில காணா போச்சுன்னு அவங்களுக்குலாம் ஒரு நாலு அஞ்சு மாசம் மட்டும் தான் தெரியும். அப்போ என்ன நீங்க சொல்றீங்க எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது என்னன்னா, ராஜராஜ சோழன் என்னுடைய முன்னோர், நான் ஜாதியில தான் வந்தேன் அப்படின்னு சொல்றீங்கன்னா, ராஜராஜன் பத்தி இப்ப இந்த காணொலியில நான் பேசுன நிறைய விவரங்களே மக்கள்கிட்ட போல. நீங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு புத்தகம் எழுதிருக்கலாமே.
இல்லை ராஜராஜ சோழன் பற்றின இந்த விஷயங்களை, வரலாற்று விஷயங்களை தொகுக்கிறதுக்காக யாராவது ஒரு குழுவோ ஒரு நிதியோ ஏற்படுத்திருக்கலாமே. இல்லை ராஜராஜ சோழனுடைய சிலை சாராபாய் மியூசியத்தில் கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் கிடந்தது, அதை நீங்கள் யாராவது போய் மீட்டுட்டு வந்திருக்கலாமே இல்லையா? அப்போ வந்து என்னன்னா, ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறதுனா அந்த குழந்தை தத்தி தவழ்ற வயசுல எடுத்தாதான் தத்தெடுக்கிறது. அந்த குழந்தை ஒரு இருபத்தஞ்சு வயசுல நல்லா இருக்கிறப்போ போய் நான் தத்தெடுக்கிறேன் அப்படின்னா அந்த குழந்தையோட நிழல்ல உட்காந்து ஓசி சோறு சாப்பிட ஆசைப்படுறாங்க அப்படின்னு அர்த்தம். ராஜராஜ சோழன் வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா அவரோட புகழ் வெளிச்சத்துல இவங்க வாழணும்னு தான் ஆசைப்படுறாங்களே தவிர ஒரு தமிழ் மன்னருங்கிற அடையாளத்தோடவோ, ஒரு மிகச்சிறந்த சமூக செயல்பாட்டராக இருந்தாருங்கிறதுக்காகவோ, பெண் உரிமை சம்பந்தமான சில விஷயங்களை முன் வச்சாருங்கிறதுக்காகவோ, தமிழ் திருமுறைகளை மீட்டவருங்கிறதுக்காகவோ, மேலாண்மை விஷயத்துல நிறைய முன்ன மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்ததுங்கிறதுக்காகவோ அதுக்காக அவரை கொண்டாடி இருந்தாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்.
அதுக்காகலாம் அவரை கொண்டாடல. ம் ரொம்ப மகிழ்ச்சி மன்னர் மன்னன். ரொம்ப ஒரு விலாவரியாக ரொம்ப டீட்டெயிலாக பல விஷயங்களை வந்து பேசியிருந்தீங்க. இன்னுமே நீங்க சொன்ன விஷயங்களை பல விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப புதிய விஷயங்களாக கண்டிப்பா இருந்துக்கும் நான் நம்புறேன். ஆஹ் ராஜராஜ சோழனுடைய சதய விழாவை முன்னிட்டு அவரை பற்றிய பல விஷயங்களை மக்கள் முன்னால், அவர் மீது இந்த பல விமர்சனங்களுக்கு உங்களுடைய ஆய்வின் மூலமாக, உங்களுடைய நூல்களின் மூலமாக ஒரு அற்புதமான விடைகளை கொடுத்திருக்கிறீங்க. எங்களோட வந்து இந்த நேரத்தை உங்களுடைய வருகையும் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு கொடி பறக்குது நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு சிறப்பு தலைப்பில் இன்னொரு சிறப்பு ஆளுநர் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருள்மொழிவர்மன். இணைந்திருங்கள். இது உங்கள் ஆதன் தமிழ்.